பிரியப்படுது.
ஏ குத்துனால அவன் வந்து என்ன பண்ணா பலகை மட்டம் தான் அடிப்பேன்.
ஸ்ப்ரே நல்ல ஸ்ப்ரே புடிச்சு இழுக்குதே அவனை.
தம்பி, என்னைய பத்தி உனக்கு தெரியாம திர்ற. அதெல்லாம் போனேன்னு வைவேன், 8 வருஷம் ஆகும் ஜாமீன் கிடைக்க. நீ வேற உன்னையெல்லாம் ஜெயிலுக்கு கொண்டு போனாங்கன்னா சோறு போட முடியாது. தட்டை திம்படா போடா.
300 ரூபா தரேன்னு சொன்னல.
என்னப்பா?
300 ரூபா சம்பளம் தரேன்னு.
ஆ.
ஒரு ஆட்டம் அடிக்கிறேன்னு.
200 ரூபா சேர்த்து தரேன். மணிகண்டனை சூம்புரியா?
அதுக்கு நான் போயிடல வீட்டுக்கு.
முளையோரா முருங்க மரம் ராஜா மூத்த நாரு வச்ச மரம்.
முருக ராசா முத்தநாடு வச்ச மரம்.
போனா மீன் புழுவை கடிக்கிற மாதிரி இருக்குன்னு தூண்டி எழுத்துறேன்.
ராதா ராதா, இந்த ஆட்டம் ஆட சொல்லாத, கீழே அமிங்கிறோம் ஸ்டேஜ்.
ஏன்? ஏ பொறுத்துக்க, ஒரு இன்ஜெக்ஷன் தானே.
ஏ அந்த குதிப்பாயா அந்த
தம்பி லகடு முண்டை ஏலே, மேடே சாச்சி விட்டுறாதடா, இன்னும் ஒரு மணி நேரம் நடத்தணும்டா.
குதிக்க
நைவா டச் பண்ணேன்னா இந்த கையை 8 சுடுதண்ணியை போட்டு அலசிக்கிட்டு அரைவேன்.
எங்க இருந்து இவனெல்லாம் பிடிக்கிற?
கொத்த கொத்த பல்ல அழகி, முத்து முத்து சொல்ல அழகி. கொத்த கொத்த பல்
ஆகா,
என்னதாயில் தீச்சட்டியா எடுக்கிற? பொறுமையா பாடு, நோத்தா விட்டு முதலா போகுது. தம்பி கொஞ்சம் சிரி.
என்ன ஏனே ஒத்த கொட்டை பல்லு.
அவனுக்கு இருக்கிறத சொல்றேன் விடு. அனுசரிச்சு சம்பளம் கொடுங்கப்பா, ஒத்த கொட்டைக்கு தந்த மாதிரி.
இல்ல, இல்ல, ஒத்த கொட்ட இல்ல, ஒத்த கொட்ட ஒத்த கொட்ட பல்ல அழகி, முத்து முத்து சொல்ல அழகி. கொத்த கொட்ட பல்ல அழகி, முத்து முத்து சொல்ல அழகி. சிவையில வேற அழகி, செஞ்சி வச்ச மாற அழகி.
ஐயோ, வெறி கொண்டுட்டானே அண்ணே,
பால் பீச்ச வர்றேன், வேற ஒன்றும் இல்லை. பால் பீச்ச வரும்போது விளக்கண்ணியை மறந்துட்டேன். அதான் தவறு. இல்லை வர்றேன் பூரா லேடிஸுக்கிட்டே போறியே. இங்க வாவேன்.
அண்ணே லேசா கொஞ்சோண்டு தொடுக்கிட்டு இருக்கனே.
தொடுக்கி நிக்குதா?
கடிச்சு கொதறி மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சிட்டு போ.
நீ எங்க இருந்து ராதா இவனெல்லாம் ரெடி பண்ண?
ஏய் எனக்கு சும்மா கிடையாது. எனக்கு மட்டும் எத்தனை பேர் இருக்கேன்? 70 பேர் இருக்கேன்.
என்னம்மா?
இதுல வந்து கடைசி குட்டி நேற்று தான் பஞ்சாயத்துல இருந்து எடுத்தேன். என்னப்பா?
சொன்னது மாதிரியே 500 ரூபா சேர்த்து தரேன்.
ஆ அண்ணே உனக்கு 1000 ரூபா தர்றேன். இவங்களுக்கு பூரா உடம்ப காமிப்பாய். சட்டையை கழட்டிட்டு வா போ. ஏன்னா வேர்க்கு அவன் புள்ள வேர்த்துச்சுன்னா அவங்க அம்மா சொல்லியிருக்க அப்படியே தடுமா பிடிக்குமா, திடீர்னு வெட்டிடுவானா அப்படி.
ஆ ஆ.
ஆமா கழட்டிட்டு வருவேன். வட காத்து வீசுதடி கம்மாகரை எல்லாம் மழை பெய்யுதடி. அம்மா.
வாட காத்து வீசுதடி, கம்மாகரையில் அலையுதடி.